வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை மதுரவாயல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கானா, ஒரு வீட்டுடைய காலிங் பெல்லை வந்து ப்ரெஸ் பண்ணுறான். சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருந்த ஒரு பெண்மணி வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்தோடனே அந்த பெண்மணியை தாக்கி அவங்க கழுத்தில் போட்டிருந்த செயின் இருக்குல்ல, தங்க செயின், அதை பறிக்க வந்து முயற்சி பண்ணியிருக்கான். உடனே அந்த பெண்மணி சுதாரிச்சு கத்தியிருக்காங்க. உடனே பயந்து அவன் ஓடி இருக்கான். இந்த சிசிடிவி வீடியோ இப்போ வெளியாகி ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. முன்னாடியெல்லாம் தனியாக இருக்கக்கூடிய வீடாக பார்த்து கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிப்பானுங்க. ஆனால் இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு பார்த்து அதுவும் பட்ட பகல்ல காலிங் பெல் அடித்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டிருக்கானுங்க. சட்டம் ஒழுங்கு என்ன இவ்வளவு மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக மிக கடுமையாக திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்றாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? திமுகவுடைய எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவர் சமீபத்தில் திமுகவுடைய நிகழ்ச்சியில ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. திமுகவுடைய கரைவேட்டி கட்டியவர்கள் நெத்தியில பொட்டு கையில கயிறு வந்து கட்ட வேண்டாம், ஏன்னா சங்கிகளும் நெத்தியில பொட்டு கையில கயிறுலாம் வந்து கட்டுறாங்க. திமுகவுடைய கரைவேட்டியை கட்டிட்டு நீங்களும் அப்படி பண்ணா அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உடனே ஹெச் ராஜா அவர்கள் பதிலடி கொடுத்தாரு. இதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்து குல்லா வந்து அணியாதீங்க, இஸ்லாமிய மத அடையாளங்களை வந்து போடாதீங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? திமுகவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை பார்த்து கிறிஸ்தவ மத அடையாளங்களை நீங்க அணியக்கூடாது, அணியாதீங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் ஹிந்துக்கள் மட்டும் என்ன இழிச்சவாயர்களா? ஹிந்துக்களை மட்டும் பார்த்து அப்படி சொல்றீங்க? இப்படிதான் தமிழக அரசாங்கம் ஒரு கமிட்டியை வந்து போட்டீங்க. பள்ளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஜாதிய மோதல்களை களைவதற்காக கமிட்டி போட்டீங்க. சந்துரு வந்து அந்த கமிட்டியுடைய ஹெட்டா இருந்தாரு. அவர் பல ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு. அதுல ஒரு ரெக்கமெண்டேஷன் என்ன தெரியுமா? ஸ்கூலுக்கு வரக்கூடிய மாணவர்கள் நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாது, கையில கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ரெக்கமெண்டேஷனா கொடுத்திருந்தாரு. கையில கயிறு கட்டுறது, நெத்தியில பொட்டு வைக்கிறதெல்லாம் எங்களுடைய அடையாளம், ஹிந்து மத அடையாளம். அதை எதுக்காக வந்து புறக்கணிக்க பாக்குறீங்க, புறக்கணிக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்ப பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, ஆ ராசா அவர்கள் அவர் பேசினதுக்கு கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு பேசினதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. ஆனா இப்ப வந்து ஒரு மதத்துக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. மேலும் ஒரு கேள்வியை கேட்கறாங்க திமுகவை பார்த்து, கையில கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, கையில கயிறு கட்டிய நெத்தியில பொட்டு வைத்தவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய திராணி தைரியம் திமுகவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சட்டமன்றத்துல கச்சத்தீவை மீட்க கோரி ஒரு தீர்மானத்தை முதல்வர் கொண்டு வந்திருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது காங்கிரஸும் திமுகவும் தான். அவங்களுடைய ஆட்சியில தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டுச்சு. அப்போல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இப்போ வந்து அரசியல் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஏன் இதுக்கு முன்பாகவே மத்தியில திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்துச்சுல, அப்ப கச்சத்தீவை மீட்டிருக்கலாம்ல, ஏன் மீட்கல? அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ இதை வச்சு அரசியல் பண்றாங்க திமுக அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுத்தாங்க. இப்ப செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் உடைய தலைவர், அவருடைய நிலைப்பாடு அவர் பேசுனது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கச்சத்தீவை தாரை வார்த்தது ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா கச்சத்தீவு, அதை இலங்கை கிட்ட கொடுத்துட்டு பல லட்சம் ஏக்கர் இருக்கக்கூடிய நிலங்களை இந்தியா கூட இணைச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள். இது இந்திரா காந்தி அவர்களுடைய ராஜதந்திரம், அதனால கச்சத்தீவை தாரை வார்த்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக ஓட்டு போட்டுட்டு வெளியில வந்து கச்சத்தீவை தாரை வார்த்தது சரிதான் அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு. இந்த கச்சத்தீவு விவகாரத்துல பரப்பளவெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு இடம் இந்நேரம் இருந்திருந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மீனவர்கள் அங்கே போய் மீன் பிடிச்சிருப்பாங்க. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக எவ்வளவு மீனவ சொந்தங்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடெல்லாம் அடிக்கடி வந்து நடத்தியிருக்காங்க. அப்போ கச்சத்தீவு அப்படிங்கிற அந்த இடம் நமக்கு சொந்தமாக இருந்திருந்துச்சுன்னா நம்ம மீனவர்கள் அங்கே போய் அழகாக மீன் பிடிச்சிட்டு சேஃபாக ரிட்டர்ன் ஆயிருப்பாங்க. இப்போ இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற அந்த இடம் இல்லாததுனால தான் பல்வேறு பிரச்சனைகள் இத்தனை வருடங்களாக நீடிச்சுக்கு இருக்கு. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இலங்கை பயணம் மேற்கொள்ள போறாரு. இந்த இலங்கை பயணத்தின் போது கச்சத்தீவு மீட்பு குறித்து மோடி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு திமுக விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருக்காங்க. இந்த கச்சத்தீவை மீட்டுட்டாங்க அப்படின்னா திமுக கொண்டு வந்த இந்த தீர்மானத்தினால தான் கச்சத்தீவு மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சில வருடங்களுக்கு பிறகு உருட்டலாம்ல, அதுக்காக தானே இது இந்த நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்ப கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா டெஃபினட்டா மோடியுடைய இந்த இலங்கை பயணத்தின் போது மீனவ நலன் குறித்து டெஃபினட்டா டாக் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கச்சத்தீவை உடனடியாக மீட்கிறது கஷ்டம் அப்படின்னாலும் இந்த கச்சத்தீவுல ரெண்டு நாட்டினரும் மீன் பிடிக்க பர்மிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கு இப்ப இனிஷியலா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய மீனவர்கள் கச்சத்தீவுல போய் மீன் பிடிக்க அனுமதி அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தம் பத்தி பேசுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.